Chennai Ashok Nagar அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்ட மூட நம்பிக்கை நிகழ்ச்சியால் அதிர்ச்சி.
இருக்கு. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
All all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
all are equal.
All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
தமிழ்நாடா உத்தரப்பிரதேசமா என நெட்டிசன்கள் ஆவேசம். சென்னையில் அரசு பள்ளிகளில் மூடநம்பிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது தொடர்பாக விளக்கமளிக்க தலைமை ஆசிரியர்களுக்கு முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவு. அரசு அனுமதி இல்லாமல் இனி எந்த நிகழ்ச்சிகளும் பள்ளிகளில் நடைபெறக்கூடாது எனவும் தமிழ்நாடு அரசு ஆணை. பள்ளியில் நடைபெற்றது மாணவிகளுக்கான ஊக்குவிப்பு நிகழ்ச்சிதான். அசோக் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை விளக்கம்.
இது விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான் சார்.
ஆ, இல்ல, ஆன்மீக நிகழ்ச்சி நடத்துறதா அப்புறம் என்ன விளக்கம் சொல்லுங்க மேடம்.
இல்லங்க சார், அப்படியெல்லாம் இல்லங்க சார்.
ஆன்மீக இல்ல மேடம், நேத்து நடந்தது ஆன்மீக நிகழ்ச்சியா இல்ல என்ன நிகழ்ச்சி?
சார், நானும் அடுத்த ப்ரோக்ராமுக்கு எங்களுடைய இல்ல நடக்கல. எங்க மாணவிகளை ஊக்கப்படுத்தின மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் தான்.
என்ன நிகழ்ச்சி?
தஞ்சாவூரில் லிப்ட் கேட்ட பெண்ணை அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை. இரண்டு பேர் கைதான நிலையில் காவல்துறை பிடியிலிருந்து தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்து எலும்பு முறிவு. தமிழக அரசு பள்ளிகள் மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் ஆபத்தை உருவாக்குகின்றன. கஞ்சா மட்டுமில்லாமல் ஹெராயின், மெத்தபெட்டமைன் உள்ளிட்டவற்றுக்கும் மாணவர்கள் அடிமையாகி உள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி மீண்டும் குற்றச்சாட்டு. இந்தியாவிலேயே சிறந்தது தமிழ்நாட்டின் பாடத்திட்டம்தான் என ஆளுநருக்கு அமைச்சர் உதயநிதி பதிலடி. வயிற்றெரிச்சலால் சிலர் பேசி வருவதாகவும் விமர்சனம்.
ஆனால் இன்றைக்கு சிலர் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி பாடத்திட்டம் சரியில்லை என்று அவதூறு பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே சிறந்த கல்வி முறை என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது கலைஞர் தந்த தமிழ்நாட்டு கல்வி முறை தான் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன்.
ட்ரில்லியன்ட் நிறுவனத்துடன் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம். சிகாகோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தமிழ்நாடு அரசு கையெழுத்து. வணக்கம் தமிழ்நாடு செய்தி தொகுப்பை முன்னெடுப்பதற்காக செய்தி அறையிலிருந்து நமது செய்தியாளர் தேவப்பிரியன் இணைகிறார். தேவப்பிரியன், இனி உங்களிடம்.
அடுத்ததாக வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியை பார்க்கலாம். வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால் பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதுதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். முதல்ல நியூஸ் அண்ட் வியூஸ் மற்றும் பிக் ஃபோக்கஸ் பகுதியை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த நேரத்திற்கான அண்மை செய்தியை பார்க்கலாம்.
மாநிலம் முழுவதும் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கையை வலுப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் ஏழு பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறது பாஜகவுடைய தலைமை. தொடர்பான விரிவான தகவலுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், ஒரு பக்கம் கடந்த சில நாட்களாக பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி அரசியல் கூட்டணி தொடர்பாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் வேகம் எடுக்குது. என்ன நடக்குது பாஜகவில்?
பாஜகவில் ஆறு பேர் கொண்ட வழிகாட்டுதல் குழுவானது ஹெச் ராஜா தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது உறுப்பினர் சேர்க்கையானது நாற்பத்தைந்து நாட்கள் நடக்க இருக்கிறது. கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து இதற்கான பணிகளை மிக தீவிரமாக முன்னெடுத்திருக்கிறது தமிழக பாஜக. இந்தியா முழுவதும் நடைபெற்றிருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக பாஜக அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. பதினோ மொத்தம் அறுபத்தி ஆறு அமைப்பு ரீதியான மாவட்டங்கள் பாஜக தமிழகத்தில் இருக்கிறது. இந்த அறுபத்தி ஆறு மாவட்டங்கள்ல ஆறு குழுக்கள், ஆறு முக்கியமான குழுக்களாக அமைக்கப்பட்டு இவர்கள் மண்டலம் வாரியாக இந்த உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எல் முருகன் அவர்கள் இந்த குழுவில் இருக்கிறார். அதே போல ஹெச் ராஜா, ராமா ஸ்ரீனிவாசன் இருவரும் சேர்ந்து அந்த குழுவில் வந்து உறுப்பினர் சேர்க்கையில இடம்பெற இருக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இதுல இருக்கிறாரு. அதே போல ஏ பி முருகானந்தம், வினோஜ் பி செல்வம் உள்ளிட்டோர் இவர்கள் எல்லாருமே இந்த குழுவில் இடம்பெற்று அந்த உறுப்பினர் சேர்க்கையை மண்டலம் வாரியாக பிரித்தெடுத்து அவர்களுக்கான பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த களத்தை பார்த்தோம் என்றால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் சாராத மாவட்டங்களை இவர்களுக்கு பொறுப்பாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது தேவப்பிரியன். அது அதற்கு இந்த வெஸ்டர்ன் கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அனைத்துமே அவருக்கான பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனுக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு ரீதியான இருக்கக்கூடிய பதினோரு மாவட்டங்கள் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுபாஷினி. தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு அண்மை செய்தியை பார்க்கலாம். அரசு அனுமதி இல்லாமல் இனி எந்த நிகழ்ச்சிகளும் பள்ளிகளில் நடைபெறக்கூடாது என்று பள்ளிக்கல்வி இயக்குநர் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இந்த உத்தரவுக்கான பின்னணி என்ன?
தேவப்பிரியன், சென்னை அசோக் நகரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மந்திரம் சொன்னால் பிரபஞ்சம் சக்தி இறங்கும் என்ற ஒரு மூட நம்பிக்கை சம்பந்தமான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்பது பள்ளி மாணவர்களுக்கு இடையே நடைபெற்றது. இது தற்போது தொடர்ந்து இந்த வீடியோக்களானது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து தற்போது கல்விக்கு சம்பந்தமில்லாத எந்த நிகழ்ச்சிகளும் இனி அரசு அனுமதியின்றி பள்ளிகளில் நடத்தக்கூடாது என்று, அதே போன்று அது போன்று மீறினால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி அவர்கள் தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆஹ் நேற்று நடந்த இந்த சம்பவம் என்பது பல்வேறு சர்ச்சைகளாக கிளம்பியது. பல்வேறு ஆஹ் மாணவர்களுக்கு இது போன்ற ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்பது கொடுக்கப்படக்கூடிய நிலையிலும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி என்பது நடத்தப்படுவது அரசு அனுமதி இல்லாமல் நடத்தக்கூடாது என்றும், அதே போன்று அவ்வாறு மீறி நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பள்ளிக் கல்வித்துறை செயலாளர் மதுமதி தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி லிபிகா. தற்போது தமிழக வெற்றிக்கழக மாநாடு தொடர்பாக மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தகவலோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில். செந்தில், விவரம் என்ன?
தேவப்பிரியன், விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு என்பது இருபத்தி மூன்றாம் தேதி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி விக்கிரவாண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய வி சாலை என்ற இடத்தில் நடத்துவதற்காக ஒரு அனுமதி கடிதத்தை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் மற்றும் எஸ்பி அலுவலகங்களில் அனுமதி கடிதம் கேட்டு கொடுத்திருந்தார்கள் இந்த கட்சியின் சார்பில். அதற்கு பதிலாக அந்த காவல்துறை சார்பில் இருந்து கட்சிக்கு சில கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். என்னென்ன பாதுகாப்பு வசதிகள் பண்ண போறீர்கள், என்ன யார் முக்கியமான விஐபி எல்லாம் வருகிறார்கள், மக்கள் வந்து செல்வதற்கான வழிகள் என்ன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை, அதாவது இருபத்தி ஒரு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த கடிதம் அனுப்பப்பட்டு அந்த இருபத்தி ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டு அந்த ஒரு வாரம் ஆகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அந்த கேள்விகளுக்கு காவல்துறை எழுப்பி இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கான பதிலை இன்று கொடுக்கிறார்கள். வழக்கறிஞர் அணி, அந்த கட்சிக்காக வழக்கறிஞர் அணி வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த இருபத்தி ஒரு கேள்விக்கான பதிலை வந்து இன்று விழுப்புரம் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் நேரில் சென்று வழங்க இருக்கிறார்கள். தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி செந்தில் ராஜா. அடுத்ததாக மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பள்ளிகள் தொடர்பாக தெரிவித்த கருத்து என்பது தற்போது ஆளுநருடைய கருத்து சர்ச்சையான நிலையில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதற்கு பதிலளித்திருக்கிறார். நேற்று ஆசிரியர் தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுடைய நிலை தொடர்பாகவும் பாடத்திட்டம் தொடர்பாகவும் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் எதிர்வினையாற்றியிருக்கிறார். அதில் அறிவியல் வழியாக அறநெறியை போதிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசுடைய பாடத்திட்டங்கள் சர்வதேச அளவில் தரம் மிக்கதாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் வெவ்வேறு துறைகளில் எவ்வளவு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் பல்வேறு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் எதிர்வினையாற்றிய நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் சுயமாக சிந்திக்கக்கூடிய திறனை ஊக்குவிப்பதே தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் என்றும் தன்னுடைய பதிலை கூறியிருந்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து எக்ஸ் தள பக்கத்தின் வாயிலாக தன்னுடைய கருத்தை அவர் ஆளுநருக்கு முன்வைத்திருக்கிறார். அறிவியல் வழியாக முன்னேற்றத்திற்கான வழி என்றும் தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் மூலமாக படித்து முன்னேறியவர்கள் இந்த சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பதாகவும் பொதுவாக எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதாக